ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு லாக்கப்குள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு என்ன யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரொம்பவே வந்து மைண்டால் வந்து ரொம்பவே வந்து டிஸ்டர்ப் ஆகிருந்து ஆகிட்டார். வெண்பா வந்து நம்ம வந்து தனியாக விட்டுட்டுமே, வெண்பா வந்து தனியாக விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் வந்து ஃபீல் பண்ணுறதை வந்து பார்த்தா எந்த லெவலுக்கு எக்ஸ்ட்ரீமாக வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் தன்னைத்தானே வந்து வெண்பா வந்து இங்கே இருக்கா, என் கூட வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, என் கூட வந்து சாப்பிட போகிறா அப்படின்ற ஒரு இதில் வந்து எனக்கு வந்து பசிக்குது டாடா அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு கனவுகள் வந்து அவருக்குள்ளே வந்து அந்த லாக்கப்புக்குள்ளே இருந்துட்டு வந்து அந்த கனவுகள்லாம் வந்து வருது. சரி ஓகே, ஒருவேளை கனவாக கூட வந்து இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வெண்பா வந்து அந்த வீட்டில் வந்து சாப்பிடல, அதனால் வந்து அவங்க அப்பா கிட்டே வந்து கூட்டிகிட்டு போனால் தான் வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருவேளை நிஷாவும் கதிரேசனுமே வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாலே வந்து வந்திருக்கலாம். அப்படி வந்து வரும்போது அப்புறம் ஏன் வந்து போலீஸ் வந்து அந்த லத்தியை தூக்கி வந்து உள்ளே போடணும்? அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து கீழே வந்து விழுந்திருக்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். விஜய் வந்து ஊட்டுற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து அதை வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி, அழுதுகிட்டே வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரியும் வந்து காட்டியிருந்தாங்க. அப்போது வந்து வெண்பா வந்து அந்த சாப்பாட்டை வந்து வாங்கலை. அது வந்து விஜய்க்கு வந்த ஒரு பிரம்மையான ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அந்த கனவுலையும் வந்து தான் குழந்தைக்கு வந்து உணவு கொடுக்கணும், அவளை வந்து பசியோடு வந்து வச்சிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து அவர் வந்து படுற கஷ்டம் இருக்கே, எப்பா எனக்கே வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க அதெல்லாம் வந்து பார்க்கும்போது. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு மைண்டால் வந்து டிஸ்டர்ப் வந்து ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து வலிக்குது. அந்த அளவுக்கு வந்து வலியை வந்து கொடுத்தது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரேணுகா வந்து இறந்த விஷயத்த வந்து இந்த ரஞ்சிதா வந்து மாற்றி வந்து சொல்லி சொன்னதுனால தான் அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதுக்கு முன்னாடி வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் தான் வந்து கொலை பண்ணார் அப்படின்றதுக்கான சாட்சியை வந்து இந்த ரஞ்சிதா வந்து சொல்லி சொன்னதுமே வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இவளே வந்து இப்படி வந்து சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு இருக்கிற வந்து முன்பகையினால் வந்து இந்த விஷயத்தை வந்து மாற்றி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து 10 நாள் வந்து கஸ்டடி வந்து கேட்டிருக்காங்க. அந்த கஸ்டடியில் வந்து என்ன வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து அடி வந்து விழுகுமா, இல்லை வந்து விஜய் வந்து ஏதாச்சும் வந்து ஜெயிலில் இருந்துகிட்டே வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே வந்து மல்லி தான் வந்து முன்னாடி வந்து நிற்கணும். மல்லி வந்து முன்னாடி நிற்கல, கண்டிப்பாக வந்து விஜய் வந்து தோற்றுருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ கூட வந்து மல்லி, விஜய், வெண்பா இவங்க 3 பேரும் ஒன்றா இருந்திருந்தால் இந்த விஷயமே வந்து நடந்திருக்காது. கண்டிப்பாக வந்து விஜய், வெண்பா, மல்லி இவங்க 3 பேரும் வந்து கோர்ட்டுக்கு வந்தாங்களே, வந்த மாதிரியே வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து போயிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து மல்லி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதும் மல்லியை வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணதுமே வந்து இதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து புரிய வந்திருக்கும். இந்த ராஜேஸ்வரி வந்து பிளான் போட்ட மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து கச்சிதமாக வந்து மல்லியை வந்து பிரித்தா விஜய் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாதன் ஆகிடுறான். இந்த மல்லி இருக்கிறதுனால தான் வந்து அவனுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அறிவு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து காட்டிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு மனப்பான்மையை வந்து ஏற்றி விடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து ஜாலியாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து எப்படி வந்து அந்த கோர்ட் வாசல் முன்னாடி வந்து நிஷா வந்து இழுத்துட்டு போனாங்க அப்படின்றது வந்து விஜயோட கண்ணுக்குள்ளே வந்து அப்படியே வந்து வந்து போயிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வெண்பா வந்து இழுத்துக்கிட்டு போனது வந்து ரொம்பவே வந்து ஒரு கொடுமையான விஷயம். ஒரு பெத்த தகப்பன் முன்னாடி ஒரு குழந்தைய வந்து மற்றவங்க வந்து அப்படி வந்து தூக்கிட்டு போகிறது வந்து எப்படிங்க? இவர் வந்து எல்லாத்தையுமே வந்து முட்டை போட்டு எல்லாத்தையும் வந்து அடகாத்து வந்து வச்சுருப்பாராம். கடைசியில் வந்து ஒரு பருந்து வந்து அதை வந்து கொத்திட்டு போகுமா, அதுக்கு வந்து இவர் வந்து இடம் கொடுத்துட்டாரு அப்படின்றத வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து யாரையுமே வந்து நம்பக்கூடாது, நம்ம தான் வந்து களத்தில் வந்து இறங்கி செய்யணும் அப்படின்றது வந்து விஜய்க்கு வந்து எப்பயாச்சும் வந்து புரிய வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து புரிய வந்திருக்கும். ஏன்னா வந்து அவருக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறதே வந்து என்ன, என் பொண்ணு வந்து நல்லா இருப்பாளா, என் பொண்ணு வந்து நல்லா இருப்பாளா, என் பொண்ணை வந்து இப்படி வந்து அனாதையாக வந்து நான் வந்து விட்டுட்டு வந்து ஜெயிலில் வந்து உக்காந்துட்ருக்கனே அப்படின்ற மாதிரி வந்து விஜய்க்கு வந்து ரொம்பவே எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கஷ்டமாகுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கஷ்டத்துக்குள்ளே வந்து உண்டாக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பாக்கு வந்து இடியாப்பம் வந்து வைக்கிறாரு அவங்களுடைய தாத்தா. அவருடைய தாத்தா வந்து இடியாப்பம் வந்து வச்சதும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இடியாப்பமும் வேணாம், இடிக்கிற ஆப்பமும் வேணாம், இடிக்காத இருக்கிற ஆப்பமும் வந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தட்டை வந்து செதற விடுறாங்க. அந்த இடத்துல செதற விட்டதும் வந்து நிஷா ஒரு பக்கம் பார்க்குறாங்க, இந்த சொட்டத்தில் கதிரேசன் வந்து ஒரு பக்கம் வந்து பார்க்குறாரு. எப்பா இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து செம்ம டென்ஷன் ஆகுது. ஒரு குழந்தைய வந்து பிரித்து எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒழுங்கான வந்து சாப்பிடவும் அந்த குழந்தைக்கு வந்து என்ன தெரியும், கரெக்டாக டைமுக்கு வந்து சாப்பிட்ணும் அப்படின்றது வந்து ஃபாலோ எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த வீட்டில். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணணும், டைமுக்கு வந்து சாப்பாடு வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து அவங்க அப்பா வந்து ஜெயிலில் இருக்காங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் கூட வந்து இருக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.